Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
ராமநாத சுவாமிக்கு வில்வ இலை பொறித்த தங்க நெற்றிப்பட்டையும் பர்வதவர்த்தினி அம்மனுக்கு மூன்று சவரனில் மாங்காய் வடிவம் பொறித்த தங்க சங்கிலியையும் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வழங்கினார். பின்னர் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ராமநாத சுவாமி கோவிலுக்கு உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வந்து தரிசிக்கின்றனர். இங்குள்ள கடலே அக்னி தீர்த்தமாக இருப்பதால் பக்தர்கள் நீராடி தரிசிக்கின்றனர். ஆதிசங்கரர் தரிசனம் செய்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் இதுவும் ஒன்று. காஞ்சி மகா பெரியவர் பலமுறை இங்கு வந்து அபிஷேகம் செய்து தரிசனம் மேற்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காசி யாத்திரைக்காக தனுஷ்கோடியில் மணல் எடுத்து சிவலிங்கம் வடிவமைத்து காசி கங்கை நதியில் கரைத்து அங்கிருந்து கலசத்தில் கங்கை நீர் எடுத்து வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பூஜை செய்தேன். தேச ஒற்றுமைக்கு மக்கள் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும். ராமேஸ்வரத்தில் மக்களுக்கு கல்வி சேவை மற்றும் பல நல்ல திட்டங்கள் விரைவில் தொடங்கப்படும் என்று விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கூறினார்.